Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முதல் பத்து பவுனை சேர்க்கறதுக்கான ஈஸியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் பர்சனலாக என்ன ட்ரிக் யூஸ் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கோல்டு சேவ் பண்ண முடிஞ்சது அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது, மணியினுடைய வேல்யூ டிக்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம மேரேஜ் டைமில் நம்ம பேரண்ட்ஸ் கொடுத்த ஜுவல் ஆகட்டும், அவங்க முன்னாடி வாங்கின ஜுவல்லரி ஆகட்டும், இப்போ வரைக்கும் அதுக்கான மதிப்பு இருந்துகிட்டே தான் இருக்குது. நைன் ஒன் சிக்ஸாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நல்ல ரிட்டர்ன்ஸ் தான் அது சேல்ஸ்லேயும் சரி அடமானத்துக்கு வச்சாலும் நமக்கு கொடுத்துருக்கு. அதே நேரம் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டு ரிட்டர்ன் வந்து எபவ் டுவெல் பர்சன்ட்டாக இருந்திருக்கு. இதே நீங்கள் இந்த அமௌண்ட்டை வந்து பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸில் கிடைக்கிற வட்டியிலே எதிர்பார்க்க முடியாது. அதிகபட்சமாக உங்களுக்கு எயிட் எயிட் டு நைன் பர்சன்ட்டுக்கு மேலே அங்கே கிடைக்கவே கிடைக்காது. அதனால கோல்டு வந்து ஒரு மிக சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருந்திருக்கு. கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பத்து பவுன் அஞ்சு பவுன் அந்த மாதிரி பார்க்காதீங்க. அதை பிரித்து நம்ம பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக சேவ் பண்ணிட முடியும். அது எப்படின்றது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து கேர்ளாக இருந்தாலும் சரி பாயாக இருந்தாலும் சரி, அவங்களோட சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு இது யூஸ் ஆகும். அவங்க எஜுகேஷனுக்காகட்டும், இல்லை நமக்கே ஒரு லேண்ட் ஹவுஸோ எதுக்கோ வாங்கணும்னாலும், நமக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லேயும் ஆகட்டும், கண்டிப்பாக வந்து இந்த கோல்டு நமக்கு கை கொடுக்கும். இப்போ முதல்ல நம்ம வந்து கோல்டு காயின்ஸை வச்சு எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். கோல்டு காயின்ஸை பொறுத்த வரைக்கும் பேங்க்கில் நாற்பது கிராம் வரைக்கும் நம்ம வந்து பிளட்ஜ் பண்ண முடியும். அதனால நீங்கள் வந்து அடமானம் வைக்க முடியாதோ இதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேறு வேறு டைமில் வேறு வேறு ஷாப்ஸில் வாங்கின காயின் இது ஒன்று தான் வந்து உங்களுக்கு எட்டு கிராம் காயின், பாக்கி எல்லாமே ஒரு ஒரு கிராம் காயின். இது இதெல்லாம் ஜிஆர்டியில் வந்து வித்தவுட் வேஸ்டேஜில் அக்ஷய திருதியை டைமில் வாங்கினது. ஒன்று வந்து லோக்கல் ஷாப்பில் வாங்கினது. இதுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா மேக்கிங் சார்ஜஸ் கொடுத்து வாங்கினது. ஸோ நான் சொல்கிறேன் எப் எந்தெந்த டைமில் உங்களுக்கு வாங்கினா பெனிஃபிட்டுன்றதையும் இதில் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா வருது. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் அன்றைக்கி. இதோட மேக்கிங் சார்ஜஸ், ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஏழாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் ஆகும் இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வாங்கணும் அப்படிங்கும்போது. ஸோ நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஏழாயிரத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு எடுத்திருக்கேன். அப்போது உங்களுக்கு ஒரு பவுனுக்கு எவ்வளோ ஆகுதுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா. இதை பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறுபா ஒரு மாதத்துக்கு நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ இதே டெய்லி வேஜஸாக இருக்காங்க, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு எழுநூறுபா சம்பளம் வருது அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு நூற்றி அறுபது ரூபா சேவ் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களால ஒரு மாதத்துக்கு நாலாயிரத்தி எழுநூறுபா சேமிக்க முடியும். அப்போது நீங்கள் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு கிராம் காயின் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களால் எட்டு கிராம் தாராளமாக சேமிக்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ வந்து நான் இன்றைக்கி ரேட் எழுதியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் வருமானம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நீங்கள் ரேட்டையுமே வந்து கொஞ்சம் ஏற்றி கட்டணும். அப்போ தான் உங்களால் ஈஸியாக கோலை அச்சீவ் பண்ண முடியும்.
இப்போ எந்தெந்த டைமில் வாங்கினா நமக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஜனவரியில் பொங்கல் நியூ இயர் வரும். இதில் வந்து நியூ இயருக்கு நிறைய ஷாப்ஸில் வந்து வித்தவுட் வேஸ்டேஜ் வந்து காயின்ஸுக்கு இருக்குது. மே மாதம் அட்சய திருதியிலையும் வித்தவுட் வேஸ்டேஜில் வாங்கிக்கலாம். ஜூலை ஆடி ஆஃபரில் வரும். அதே மாதிரி நவம்பர் தீபாவளிக்கும் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் நம்ம காயின் வாங்க முடியும். அந்த மாதிரி வாங்கினது தான் இந்த ஸ்கொயர் டைப் காயின். என்கிட்ட ஸ்கொயர் டைப் காயின் இல்லைன்னு சொல்லிட்டு ஜிஆர்டியில் வித்தவுட் வேஸ்டேஜில் பர்ச்சேஸ் பண்ண காயின் தான். இந்த மெத்தட்லாம் நீங்களும் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம வித்தவுட் வேஸ்டேஜில் வாங்கும்போது நமக்கு ஒரு ஐநூறு அறநூறுபா சேவ் பண்ண முடியும். இதையுமே நம்ம ஒரு காயின் வாங்குறதுக்கு டெஃபினட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரம் இப்போ எனக்கு ஜுவல்லரியாக தான் வாங்கணும் அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு நாலாயிரத்தி எழுநூறுபா பார்த்தோம். அந்த மாதிரி நம்மளால் சீட் பே பண்ண முடியாது. அதனால நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கட்டிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. அப்போ பதினோரு மாதத்துக்கு நமக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் வந்து சேர்ந்துருக்கும். ஆறாயிரத்தி எழுநூறுபா ரேட்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டா கூட நமக்கு எயிட் பாயிண்ட் டூ கிராம்ஸ் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் ஏதாவது ஒரு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து சிட்டா பே பண்ணுறதும் பெட்டர் தான், இல்லை எனக்கு காயினாக பண்ணாலும் ஓகே தான். இப்போ எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அஞ்சு வருஷத்துலேயே இது ரெண்டையும் சேர்த்து பண்ணிட்டு வரும்போது ஃபைவ் இயர்ஸில் அந்த முதல் பத்து பவுனை சேர்க்கலாம். இல்லை எனக்கு அவ்வளோ வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்க இதில் ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணும்போது ஒரு பத்து வருஷங்களில் உங்களுடைய இலக்கை அச்சீவ் பண்ண முடியும். இது மெயினாகவே நம்மளுடைய வருமானத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இது ஒரு மாடல் கேல்குலேஷன் தான். அவங்கவுங்க அவங்களுடைய இன்கம்மை இதே மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி டுவெல்லால் வகுத்து என்ன வருமோ அதை நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காயினாவோ சீட்டாவோ போட்டு வாங்கிக்கோங்க. இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.